ம்.
எதையுமே அதிசயமா பார்க்கக்கூடாது. எதுவுமே அந்த நுட்பத்தை புரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
<unintelligible> அதான்.
எதுவுமே
ஆ.
எல்லாம் மனுஷன் தானுங்க. எல்லாம் மனுஷனால செய்யக்கூடியது தானே எல்லாமே.
ஆமாமா.
மனிதன் தான் இறுதியான இந்த பூமியில வந்து இவர் உயர்கட்ட மனிதன். உயர் உயர் அதனாலதான் உயர்திணைன்னு பேரு. இவனுக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது. இயற்கை எல்லா தகுதியோட மனிதனை படைச்சிருக்கு. இயற்கை
ம். உயர்ந்த ஜீவராசி மனிதன் தான்.
இயற்கை எல்லா தகுதி.
உயர்ந்த ஜீவராசி, ஆமா.
ஆமா, எல்லா தகுதியோட படைச்சிருக்கப்ப ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஒன்றும்
கவலைப்பட வேண்டியதில்ல.
அது அந்த தைரியத்தை நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். எல்லாம் பேசுங்க பேசுங்க சந்தேகம் இருந்தால் என்னை கூப்பிட்டு கேளுங்க, நான் சொல்லிக் கொடுக்குறேன்.
அதான்.
ஒரு நோயாளிக்கு இந்த பிரச்சனை, இந்த மாதிரி பண்ணலான்னு இருக்கிறேன், இந்த மாதிரி ஒரு ஆளை வந்து நோய் குணமாக்கலான்னு இருக்கிறேன் அப்படின்னா அவனுக்கு சொல்லிக் கொடுங்க.
ஆ சரி. ஆ.
சந்தேகம் வந்து நான் அவனுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்.
ஆ சரி.
அவனுக்கு ஒரு கட்டணத்தை போட்டு சொல்லிக் கொடுங்க.
ம்.
முதல்ல ஆரம்பத்தில் தகவல் இலவசமாக கொடுங்க. அவன் சேரும் பொழுது ஒரு கட்டணத்தை வாங்கி சேருங்க.
ம்.
அப்போ தான் அவன் செய்வான். கட்டணம் வாங்காமல் செய்யலைன்னா அவன் செய்யவே மாட்டாங்க. நம்ம இலவச அரிசி போடுற மாதிரி தான்.
அதான்.
இலவச வேட்டி சேலை கொடுத்தா யாரும் கட்டுறது இல்லை. அதே மாதிரி தான்.
சொல்லும்போது அது யாருமே கட்ட மாட்டேங்கிறாங்க. இப்ப ரேஷன்ல குடுக்குற வேஷ்டி, சாரிய யாரும் கட்ட மாட்டேங்கிறாங்க.
இப்ப புரியுதா உங்களுக்கு?
அது
இலவசம்னா எவனும் மதிக்க மாட்டான். இலவசம்னா
எதுவும் அதிகமா உண்மையிலே நல்லா தான் இருக்குது. குடுக்குற மெட்டீரியல் நல்லா தான் இருக்கு.
ஆமா,
ஆனா அது ஏன் கட்ட மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
இலவசமா இருக்குதுல்ல கட்ட மாட்டான்.
ஓ! <laughs> அப்ப அ.
இலவசமா இருக்குதுல்ல கட்ட மாட்டேன். காசு போட்டு வாங்கிக்கிறது ஒரு கர்ச்சீப் காசு போட்டு வாங்கி கீழே விட மாட்டான் பாருங்க. கர்ச்சீப் விழுந்தா கூட இறங்கி வண்டியில போற கீழே விழுந்தா அந்த கர்ச்சீப் குனிஞ்சு எடுத்துட்டு போயிடுவான்.
ஐயோ! ஆமாமா.
ஐயோ ரூ. 3 ரூ.
<laughs>
10 கொடுத்து வாங்கியிருக்கான்ல.
<laughs> ஆமாமா. உண்ம, உண்ம, உண்ம.
தோல் துண்டு, தோல் மேல துண்டு கீழே விழுந்ததுன்னா அந்த தோலை துண்டே ரூ. 20 தான் இருக்கு. கீழே விழுந்ததுன்னா ஐயோ இறங்கி எடுத்து தொடை வண்டி.
ஆ. <laughs> உண்ம, உண்ம.
அதுதாங்க.
ஆமாமா. அ.
அது ஒரு வேட்டி தயாரிக்குன்னா எவ்வளோ செலவாகும்? குறைஞ்சபட்சம் ரூ. 70 ரூ. 80 செலவாகும். ரூ. 100 செலவாகும்.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. நல்லா இருக்கு. ஆனா.
ஆ?
மெட்டீரியல் நல்லா தான் இருக்கு.
ஆமா.
ஆ.
சேலையும் நல்லா தான் இருக்குங்க. சேலை, ஒரு சேலை கொடுக்குறாங்க, ஒரு வேட்டி கொடுக்குறாங்க. அது தொட்டில் கட்டலாம், தலகாணி உறை செய்யலாம்.
ஆ. ஆ.
அது பருத்தி ஆடை வேறங்கய்யா.
அதுவும் காட்டன் 100% காட்டன் சூப்பரா இருக்கும்.
ஆமா. காட்டன் காட்டன் அந்த காட்டனை வந்து பாதுகாக்கணுங்கிறதுக்காகவும் காந்தியோடைய கனவை நினைவாக்குறதுக்காகவும் பருத்தியில நெஞ்சு கொடுக்குறேன். அரு குளு குளுன்னு இருக்கு.
அதான். அதான், அதான். ஆமாமா.
அது வேட்டியே கட்டல நல்லா தான் இருக்கு.
<clears throat>
எங்கிட்ட கூட 4, 5 கிடக்குதுங்க. அது நான் அதை கட்டிட்டு தான் இருக்கிறேன். அது வாங்கி 4 வாங்கினா அது 4 பேர் அது ஒன்று வாங்கினாவே அது 4 வருஷத்துக்கு வரும்.
அதான்.
ரெட்டை வேட்டி, அது ரெட்டை மடிப்பு வேட்டிங்க.
ஆ.
ரெட்டை மடிப்பு வேட்டி.
அது. ஆமாமா, ஆமா.
ரெட்டை மடிப்பு வேட்டி கூட கிடையாது. ரெட்டை மடிப்பு வேட்டி.
ம், ம்.
அதனால இலவசமா சொல்லித்தரவே கூடாது. அது சட்டத்துக்கு புறமானது, இயற்கைக்கு புறமானது.
ம். அதான், அதான்.
அதனாலதான் அந்த அந்த
சூர்யா.
எடுக்கல எடுக்கல.
பரவாயில்ல. எத்தனை பக்கம் பார்த்தீங்கன்னா 121ஆம் பக்கம். 121ஆம் பக்கம். நீருணவு முறையினால் ஏற்படும் நன்மைகள். 121ஆம் பக்கம். இந்த நீருணவு முறை பயிற்சி செஞ்சுட்டு அவர் போய் மருத்துவ ஆராய்ச்சி பண்றாரு. மருத்துவ ஆராய்ச்சி அந்த கீழே ரிப்போர்ட் கொடுக்குறாரு பாருங்க.
ம்.
மேலே உள்ள செய்திகளுக்கு மேலே உள்ள
ஏங்க?
நீர் உணவு முறையினால் ஏற்படும் நன்மை, நீர் உணவு முறையினால் ஏற்படும் நன்மைகள், காலைக்கடன் என்று சொல்லப்படும், காலைக்கடன் என்று சொல்லப்படும் பிறந்ததிலிருந்து நாம் செய்து வந்த பழக்கங்களும் ஒரு நாளைக்கு 3 முறை உணவு உண்ணும் செலவும் ஒன்றாக நீக்கப்படும்.
ம்.
பணமும் நேரமும் மிச்சமாகின்றன. சிறுநீர் வெளியேறுவது மிகவும் குறையும். எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க. காலைக்கடன் என்று சொல்லப்படும் பிறந்திலிருந்து நாம் செய்து வந்த பழக்கங்களும் ஒரு நாளைக்கு 3 முறை உணவு உண்ணும் செலவும் ஒன்றாக நீக்கப்படும். பணமும் நேரமும் மிச்சமாகிறது. சிறுநீர் வெளியேறுவதும் மிக குறையும். உடலில் உள்ள உப்பு இரத்தத்தில் தேவையான அளவு மட்டுமே பாதுகாக்கப்பட்டு, உடலில் உள்ள உப்பு இரத்தத்தில் தேவையான அளவு மட்டும் பாதுகாக்கப்பட்டு மற்ற பகுதிகள் குறைக்கப்படுவதால், அதாவது உடம்புக்கு தனக்கு தேவை என்ன உப்பு வேணுமோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற இடத்துல அது தானாவே கரைக்குது.
ம்.
அந்த தண்ணி, அதனாலதான் தூய தண்ணீர் அனுப்புறோம். தூய தண்ணீர் அனுப்புகின்ற பொழுது உடம்பு தனக்கு தேவையான உப்பு என்னென்ன வேணுமோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு மற்றதெல்லாம் வெளியேற்றுது.
ஆ. ம். வெளியேற்றுது.
அது சொல்றாரு, என்னுடைய கண் கண்ணாடி பத்தி சொல்றாரு. மைனஸ் மைனஸ் +2 +3 அப்படிங்கிற +2 +1லாம் சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி 7 வருடங்களாக அதிகமாகவில்லை, அது அப்படியே இருக்கு. அதாவது சில பேருக்கு கண்ணு குருடாகி அந்த கண்ணில் இருக்கிற அழுக்கு வந்து படிச்சுட்டு அதை போய் அந்த அறுவை சிகிச்சை பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை. தொடங்கின உடனேக்கப்புறம் அது அதிகமாகாம அப்படியே நின்றுச்சு. என்ன தொடங்குறப்ப என்னவா இருந்ததோ அது நின்றுச்சு. அதுக்கப்புறம் அது படிப்படியாக படிப்படியாக சுத்தமாக சுத்தமாக அதுவும் கரைய ஆரம்பிக்குது. இப்போ நான் வந்து எனக்கு வந்து ஒரு கண்ணில் அந்த அழுக்கு படிச்சதுன்னு வச்சுக்கோங்க. இதை தொடங்கின உடனே அது அதிகமாக அழுக்கு ஆகிறது இல்லை. ஏன்னா இது சுத்தமாகறப்ப அது வந்து குறைய பார்க்கறத தவிர அதிகமாகிறது இல்லை. அதான் விஷயம். அற்புதமான கண்டுபிடிப்பு இது. ஒரு அழுக்கு இருந்தால் அந்த அழுக்கு அதுக்கு மேலே சேர்றது இல்லை. அதே சாதாரண உணவு இருந்தால் அந்த அழுக்கு மேலே அழுக்கு ஏறி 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 அதனால ஒரு போலியான என்னாச்சு, டிஸ்கனெக்ட் ஆகிடுது.
ஆ, வந்துட்டாரு பாருங்க.
வருவாருங்களா? ஆ.
வந்துட்டாரு, வந்துட்டாரு.
அது ஏதோ இங்கே இது ஏதோ டிஸ்கனெக்ட். மறுபடியும் வந்துருச்சு, மறுபடியும் வந்துருச்சு. சின்ன சின்ன பிரச்சனை.
ஆமாமா.
இதுக்கு வந்து ஆப்டிக்கல் ஃபைபர் தான் போட்டிருக்கேன். ரயில் கேபிள் நான் போட்டிருக்கேன். ரயில் கேபிள். ரயில் கேபிள் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இது மாதிரி பிரைவேட் கேபிள் தான், ரயில் கேபிள். அது எல்லாத்துக்கும் தான் இந்தியா பூரா கிடைக்குது. அது உடல் விண்வெளி சக்தியில் வாழ்வதால், அந்த 3 பாயிண்ட் சொல்லியிருக்காரு. உடல் விண்வெளி சக்தியில் வாழ்வதால் எந்த நோயும் அண்டுவதில்லை. அதுதான் பெரிய விஷயமே. உள்காரணங்களால் மரணம் இல்லை. இப்போ வந்து உள்காரணங்கள் ஏற்படுத்த மரணம், வெளிக்காரணங்கள் விபத்து வரலாம், சாகலாம். ஆனால் உள்காரணங்களால் மரணம் இல்லைங்கிறது எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு பாருங்க.
Correct, correct.
இன்னைக்கு சாவரம் பூரா எதுல சாகுறான் பாருங்க.
உள்காரணம் தான். எல்லாம் நிறைய சாப்பிட்றான். ஒண்ணு கடைச்சிக்குது. கிட்னி ப்ராப்ளம்.
அப்ப அது உண்மை, உண்மை. அப்ப வெளிக்காரணங்கள் ஏற்படுகிற 5 விஷயம், 5 விழுக்காடு வச்சுக்கலாம். பாம்பு கடிக்கிறது, தேள் கடிக்கிறது, விபத்து, விமானம், தற்கொலை, கொலை, வெட்டு, குத்து, கொலை, வண்டி வாகனம் மோதுதல், அடிச்சு சாகிறதெல்லாம் 5 விழுக்காடு தான்.
ஆ.
சரியா?
ஆமா, ஆமாமா.
அதுக்கெல்லாம் அது திடீர்னு ஏற்படுகிற அது வந்து நோய், அது விபத்தினால் ஏற்படுகின்ற மரணம். ஆனால் உள்காரணங்களால் ஏற்படுகின்ற மரணத்தை தான் நம்ம முதல்ல வெல்லணும்.
ம்.
சரியா?
ஆமாமா, ஆமா.
வெளியிருந்து மரணத்தை நம்ம தடுக்க முடியாது. இப்ப நான் வெளியே போறேன், ஒரு வண்டி வந்து மோதுதா நான் என்ன பண்ண முடியும்?
ஒண்ணும் செய்ய முடியாது.
மின்சாரம் ஒரு மேலே போயிட்டு இருக்கு, மேலே இருக்கிற மின்சாரம் 2000 வாட்ஸ்ல போயிட்டு இருக்குது.
ஆ.
கம்பி அறுந்து மேலே விழுந்தா நான் போய் போய் சேர்ந்துருவேன் நான், அவ்வளவுதான். ஒன்றும் பண்ண முடியாது.
வேற வழி ஒண்ணுமே செய்ய முடியாது.
அதுதான். ஆனால் எனக்கு இந்த பசிதாகம் எப்படி அமைதியாகுதுன்னு ரொம்ப அற்புதமா இருக்குது. பசிதாகம் இப்போ பார்த்து இந்த 2 நாள் மிச்சர்ல நான் பயிற்சி பண்றேன். மிச்சர், வெறும் மிச்சர் இருக்கு இல்லைங்களா? இந்த மிச்சர்ல மட்டும் பயிற்சி பண்றேன்.
ஆ.
வயிறு சுத்தமா, ஒரு வயிற்றுல ஒண்ணுமே இல்லை.
அப்ப ஒண்ணுமே வராதே?
ஆமா, 10 கிராம் மிச்சர் அவ்வளவுதான். ஒரு நாள் உணவே எனக்கு 10 கிராம் மிச்சர் தான்.
சரி, கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறத வந்து இனிமே குடுத்து எடுத்துக்கலாம்ல.
அவ்வளவுதான். இனிமே கொடுத்தா அதுல ஒண்ணுமே வர்றதில்லை. அதுல
ஆ.
சக்கரத்தை கொஞ்சம் தண்ணியுமே ஒரு 10 கிராம் மிச்சர் அவ்வளவுதான்.
வெறும் தண்ணி தான். அதான் வெறும் தண்ணி தான் உள்ளார போயிட்டு வெளிய வரும்.
பசி கிசி எல்லாம் ஒரே ஓட்ட ஓடியே போச்சு.
அதான். பசியே இல்ல.
எல்லாம் அமைதி அடைஞ்சு. அது சுத்தமான தேகத்துக்கு பசி அது நியூட்ரல் ஆயிடுச்சுங்க. பசி நியூட்ரல் ஆயிடுச்சு.
நியூட்ரல் ஆயிடுச்சு.
அது இயற்கை. அது வந்து அது நியூட்ரல் ஆகி கொண்டே உன்னை வாழ வைக்கிறதுக்கு அது முயற்சி பண்ணுது. அது வந்து எப்படா நீ ஓய்வு, எப்படா நீ வாய்வு, எப்படா நீ ஓய்வு கொடுப்பேன்னு அது எதிர்பார்க்குது. அது இயல்பாகவே இருக்குது. அது இயல்பாகவே
இருக்கிறது.
அது ஓய்வுக்கு போகுது. பரிணாமத்துல அது ஓய்வுக்கு போகுது. எப்படி ஒட்டுக்குடல் ஓய்வு அடைஞ்ச மாதிரி அந்த சீன நீரும் ஓய்வு அடைகிறது.
ம்.
அதுதான் விஷயமே.
அது விரும்புது.
மனம்
ஆனா நம்ப அதனுடைய விருப்பத்த நம்ம நிறைவேத்துறத கண்டத போட்டு அத சுரக்க வைக்கிறோம்.
ஆ அதுக்காக இந்த விபச்சார மனம், அந்த அந்த அனுபவிக்கிற மனம், 2வது வந்து மந்த மனம். இந்த 2ம் சேர்ந்து தான் அந்த அத வந்து விஷமாக்கி அத நம்மளுக்கு நாமளே சாகடிச்சுக்கிறோம்.
ம்.
அந்த ஓய்வா இருப்ப தூண்டுகோல் எண்ணம் கிடையாது. அதுக்காக பழைய பழக்கத்துக்கு அடிமையாகி, பொண்டாட்டிக்கு அடிமையாகி, புருஷனுக்கு அடிமையாகி, எத்தனையோ பல காரணங்களுக்காக சடங்குகளுக்கு அடிமையாகி, பல லட்சக்கணக்கான காரணங்களுக்கு அடிமையாகி அதில மாட்டிக்கிறோம் நாம.
ம். அதான்.
தூய்மை வருகின்ற பொழுது அவ்வளவுதான், தனித்தனியா செய்யணும். குழந்தை பெத்து வாங்க. தூய்மைன்னு வந்துட்டா கணவன் மனைவி தூய்மை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். அப்ப 2 பேரும் தூய்மை செஞ்சாங்கன்னா, குழந்தை பெருசாயிடுச்சுன்னா அவ்வளவு முடிஞ்சு போச்சு.
அ.
அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட வேண்டியதுதான். 25 வயசு தாண்டிட்டா அங்கிருந்து கட் பண்ணி வெளியே வந்துடணும். கட் பண்ணி
வெளிய வந்துரணும். ம்.
மேல மேல் மாடிக்கு போயிட வேண்டியதுதான். மேல் மாடி எங்கேயாவது ஒரு இடம் இருந்தா நாங்க வச்சுக்க வேண்டியதுதான். மேல் மாடியில போய் இருந்துக்க வேண்டியது தான். இல்லாட்டி தனி அறையில் இருந்துக்க வேண்டியது தான்.
ம்ஹ்ம்.
இல்ல இது மாதிரி காலி இடம் இருந்தா அங்க ஒரு குடில் போட்டு அங்க இருந்து அதுக்கு தான் 5 சென்ட் 10 சென்ட் வாங்கி வச்சு கொண்டுருங்க. இல்லைன்னா நம்மள கேவலப்படுத்திடுவாங்க. வெளியே போற வாகனம் இருக்கிற இடத்துல இருக்கக்கூடாது.
ம்ஹ்ம்.
சத்தமே இருக்கக்கூடாது. அமைதியா போயிட வேண்டியதுதான். அதுதான் இப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப ரேடியோ எப்படி ஒரு சில அந்த காலத்துல ரேடியோ இருந்தது, ஒரு தைரியம் இருந்தது.
ம்.
இப்போ ஃபோன் வந்துருச்சு, தைரியம் வந்தாச்சு. யார்கிட்ட வேணா பேசிக்கலாம். அந்த காலத்துல பொழுதுபோக்குக்கு ரேடியோ வச்சு கேட்டுருப்பாங்க பெரியவங்களாம்.
ஆமாமா.
இன்னைக்கு ஃபோன் இருக்குது, ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்திருக்குது.
ஆமா.
யார்கிட்ட வேணா நேரில் பேசிக்கலாமே. ம். அப்ப என்னன்னா, அந்த தனிமை என்பது இல்லாம போய்விடுகிறது. தனிமை என்பது இல்லை.
இல்ல.
சரி, மேலே உள்ள செய்திகளுக்கு அடிப்படை ஆதாரங்கள் டாக்டர் அர்னால்ட் எக்ரெட் அவர்களின் புத்தகம் மூக்கஸ்லெஸ் டெய்லி சிஸ்டம். மூலநூல் திருவள்ளுவர் முனிவர் திருவள்ளுவர் அவர்கள் எழுதியபடி 2000 ஆண்டுகளுக்கு முந்தியது. சுருளிமலை சுப்பிரமணியர் சன்னதி அருகிலும் கொல்லிமலை அருகிலும் சேந்தமங்கலம் அருகிலும் யோகிகள் இந்த முறையில் வாழ்ந்திருக்கிறார்கள். அதாவது சுருளிமலை சுப்பிரமணியர் சன்னதி அருகிலும் இந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்தி மலச்சிக்கலை நிறுத்தி, அதை இந்த மலம் சலம் அப்படின்னாவே மலம்னா திடமலம், சலம்னா சிறுநீர், இந்த ரெண்டும் இந்த உடம்புல இருக்கக்கூடாதுன்னு வள்ளலார் சொல்றாரு. அவர் அப்படித்தான் சொல்லுவார். வள்ளலார் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டங்காட்டி தான் மலம் இல்லாத தேகம் சலம் இல்லாத தேகம்ங்கிறது அவர் எளிமையா சொன்னாரு. இவங்க இந்த உணவை போடுறதுனால மலமும் சலமும் உற்பத்தி ஆகுது. உணவு உடம்பு வந்து வந்து என்ன இந்த பீக்குட்டையாக மாறிவிடுகிறது. என்னவா மாறுது? மலக்குட்டையாக மாறிவிடுகிறது. மலத்திலேயே இருக்கிறான். அதான் அவர் தெளிவா நிற்கிறார். அப்ப நம்ம உடம்பே பெருங்குடல் சுத்தமாக மலமற்ற தேகமா மாறுதில்ல. சுத்த தேகம் வர்றதுக்கு அது 6 மாசம் ஆகுது. எடுத்தோன்னே அந்த 15 20 2 மாசத்துலயே பெருங்குடல் சுத்தமாயிரும். அதுக்கப்புறம் சதையில உட்கார்ந்துருக்கிற அந்த மலத்தையில வெளியே எடுக்கணும். இந்த கொழுப்பு, மலங்கிறது கொழுப்பு தான், அதை கரைச்சி எடுக்கணும். அதனால அது கரைச்சதுக்கு அப்புறம் பரிசுத்த தேகமா மாறுது. அதற்கப்புறம் அது புதிய பரிணாமத்துக்கு மாறுது. என்ன பண்ண, இது வந்து தீவிரம் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டான் தான் கடைசியில் இறுதியானது. இந்த ஃபோட்டானோட நம்ம ஆராய்ச்சி நிற்கிது. திருலோகச்சந்தர் ஃபோட்டானை பற்றி படிச்சுட்டு இருக்காரு. அதை தான் சொல்லிட்டு அதை தான் ஃபைனல்ன்றான். இனிமேல் அதுக்கு மேலே எனர்ஜி தான் ஃபைனல். எனர்ஜி தான்
ஃபைனல்.
எனர்ஜி தான் ஃபைனல். வெவ்வேறு வடிவத்தை பேசியாச்சு. நான் சொல்லிட்டேன், ஃபோட்டான் தான் இறுதி, இதுக்கு மேலே ஒன்றும் இல்லைன்ட்டு. நான்
ஆக்சுவலி வந்து கொழுப்பு கரைஞ்சு வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும் இல்லைங்க?
ஆமா, அது 7-8 மாசம் ஆகும்.
7, 8 மாசம் ஆயிடும். இந்த மாதிரி வந்து
அது வாத்தியாரோட இருக்கணும் நீங்க. அவர் இல்லைன்னா செய்ய முடியாது. நீங்க பயம் வந்துடும்.
மலச்சிக்கல் இல்லாத உடலை வச்சுக்கிட்டு இருந்தாலுமே கூட, அந்த டோட்டலா உடம்புல இருக்கிற கொழுப்புலாம் கரைஞ்சு வெளியில வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும் இல்லைங்களா?
அதிகபட்சம் 6 மாசம் 7 மாசம் விட்டு விட்டு செஞ்சேன்னா ஒரு வருஷம், ஒழுங்கா செஞ்சு 6 மாசம், தீவிரமா செஞ்சீங்கன்னா 6 மாசம்.
ஆ.
ஆசிரியர் மேற்பார்வையில தான் செய்யணும். ஆசிரியருடைய
மேற்பார்வையில தான் செய்யணும். கரெக்ட்.
அவர் உத்தரவு இல்லாம செஞ்சீங்கன்னா மாட்டிக்குவீங்க.
ஆமாமா.
அதனால சொல்றேன். அதனாலதான் அதெல்லாம் ஸ்டடி பண்ணியே ஆகணும். ம். சரி, மேலே உள்ள செய்திகளுக்கு அடிப்படை சொல்லியாச்சு. இப்போ கடைசியில் நான் வந்து என்னோட உடம்பு ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறாரு. இதோட முடிச்சுக்கலாம். மன்னார்குடி ரோட்டரி சங்கத்தின் சார்பாக என் உடல் ஆராய்ச்சி பண்ணது, என் உடல் ஆராய்ச்சி பண்ணப்பட்டதுங்கிறாரு.
ம்.
மன்னார்குடி ரோட்டரி சங்கத்தின் சார்பாக அவர்கள் செலவில் டாக்டர் சி மோகன் MBBS அவர் செலவில் மேற்பார்வையில் என் ரத்தம் பரிசோதிக்கப்பட்டது.
ம்.
அந்த தேதியெல்லாம் கொடுத்துருக்காரு. அப்போ வந்து blood urine normal, random blood sugar normal, serum creatinine 0.4, பிபிங்க எப்பவும் போல வழக்கம் போல நார்மல், அல்புமின் நெல், அல்புமின் ஒரு மஞ்சளாக வெளியே போகாது நெல், சுகரு நெல், அப்புறம் எல்லாமே நெல், பிளட் யூரியா 15 மில்லிகிராம், அது என்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் இருக்குது.
ம். ம். ம்.
அப்புறம் இந்த சீரம் கிரியேட்டின் 0.58. அப்புறம் முடிவுகள் எல்லாம் நார்மல் என்று சொல்லப்பட்டது. உலகத்தில் உணவு பஞ்சம் என்பது கிடையாது. உலகத்தில் உணவு பஞ்சம் என்பது கிடையாது என்று கூறி நிறைவு செய்யலாம். சரிங்களா? நன்றி. மீண்டும் 4 மணிக்கு பார்த்துக்கலாம்.
ம்.
நன்றி.
ஓகே. நன்றி, நன்றிங்க.